தண்ணீரின் தேவையை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா எப்போதாவது? தண்ணீர் இல்லையேல் நாமெல்லாம் உயிர் வாழ முடியுமா? சற்று யோசித்து பாருங்கள். தண்ணீர் தான் நமக்கு முக்கியமான ஒரு பொருளே. தண்ணீர் இல்லாமல் நாம் வாழ்க்கையை வாழ முடியாது. எங்கு போனாலும் தண்ணீர். ஏதாவது ஒரு வேலைக்கு போகிற போது கூட தண்ணீர் தாகம் எடுக்கிறது. தண்ணீர் கிடைக்கவில்லை என்றால், ஆகவே தண்ணீர் இல்லை என்றால் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியாது. ஆரோக்கியம் நம் கையில். தண்ணீரை பயன்படுத்தி நாம் குளிக்கிறோம். மற்ற எல்லா வேலைகளுக்கும் துணி துவைப்பது முதல் கொண்டு தண்ணீர் இல்லை என்றால் நம்மால் எந்த வேலையுமே செய்ய முடியாது. நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியாது. நம்முடைய வசதியான வாழ்க்கைக்கு தண்ணீரினுடைய தேவை எவ்வளவு முக்கியம் என்று அறிந்து கொள்ளுங்கள். தண்ணீருடைய தேவையை அறிந்து தண்ணீரை சிக்கனமாக, தேவையில்லாத வேஸ்ட் செய்யாமல் சிக்கனமாக பயன்படுத்தி நம் வாழ்க்கையை நாம் சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும். எனவே தண்ணீருடைய தேவை அறிந்து தண்ணீரை நாம் சேமித்து வைப்போம். மழைக்காலங்களில் வரக்கூடிய தண்ணீர், மாடியிலிருந்து ஒரு பைப்பு போட்டு முதலிலே வரக்கூடிய தண்ணீரை, மாடியிலே வரக்கூடிய தண்ணீரை மழைக்காலங்களுக்கு முன்பதாகவே மாடியை நன்றாக சுத்தம் செய்து மாடியை நாம் சுத்தமாக வைத்திருப்போமானால் மழை வரும் காலங்களிலே மாடியிலிருந்து பைப் மூலியமாக கீழே இறங்கும் தண்ணீரை ஒரு தொட்டியிலே சேகரித்து வைத்து கொஞ்ச நாள் கழித்து அதை ஃபில்டர் செய்து நாம் குடிநீராக கொதிக்க வைத்து பயன்படுத்தி கொள்ளலாம். குளிப்பதற்கும் பயன்படுத்தலாம், துணி துவைப்பதற்கும் பயன்படுத்தலாம். நம்முடைய தேவைக்கு நமக்கு தேவையான தண்ணீர் மழை காலங்களிலிருந்து நாமே சேமித்து கொள்ள வசதியாக நாம் நம் வீடுகளிலே தண்ணீர் தொட்டி, தரையிலே பூமிக்கடியிலே தண்ணீர் தொட்டி அமைத்து அதில் நாம் மழை நீரை சேமித்து வைத்தோம் என்றால் நமக்கு தேவையான தண்ணீர்
மனிதனுக்கு தேவை தண்ணீர்.
நமக்கு இலவசமாக கிடைத்துவிடும்.
தண்ணீர் இல்லை என்றால் நாம் எல்லாம் உயிர் வாழவே முடியாது.
எனவே இந்த தேவை அறிந்து நாம் இந்த தண்ணீரை உபயோகப்படுத்த வேண்டும்.
சந்திரனில் எடுத்துக்கொண்டால் தண்ணீர் கிடையாது, காற்றும் கிடையாது.
சிக்கனமாக,
அப்படி இருக்கையிலே எப்படி வாழ முடியும்?
தேவையில்லாமல் வேஸ்ட் செய்யாமல் சிக்கனமாக பயன்படுத்தி நம் வாழ்க்கையை நாம் நல்ல முறையில் அமைத்து கொள்ள வேண்டும்.
தண்ணீரும் காற்றும் மனிதனுக்கு அவசியம். தண்ணீரும் காற்றும் இருக்கக்கூடிய ஒரே பூமி நம்முடைய பூமி தான். இந்த பூமி நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வரம், கடவுளினுடைய படைப்பிலே சிறப்பாக மனிதர்களாக வாழ்வதற்கு, தகவமைத்துக் கொள்வதற்கான வாழ்க்கை முறையை உண்டாக்கி கொள்வதற்கு வழிவகை செய்யப்பட்டுள்ள ஒரே பூமி நம்முடைய பூமி தான்.
தண்ணீருடைய தேவை அறிந்து தண்ணீரை பயன்படுத்துங்கள். தண்ணீரை சிக்கனமாக செலவு செய்யுங்கள், வேஸ்ட் செய்யாதீர்கள். உங்களுடைய தேவை அறிந்து தண்ணீரை பயன்படுத்துங்கள். அப்போது தண்ணீர் உங்களுக்கு சீரும் சிறப்புமான ஆரோக்கியமான வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்கும், அமைத்து கொடுக்கும் என்பது சிறிதளவும் எல்லளவும் மாற்றமில்லை.
நம்முடைய பூமியிலே மட்டும்தான் தண்ணீரும் காற்றும்
நன்றி, வணக்கம்.
தேவையான அளவுக்கு மனித வாழ்க்கைக்கு கிடைக்கிறது. எனவே நாம் இந்த தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துவோம்.